Praise the Lord. இயேசு கிறிஸ்துவான இந்த காலை வேளையில் உங்களை வாழ்த்துகிற இந்த காலை வேளை விசேஷமான இந்த 1ஆம் தேதியில் தேவனை கர்த்தருடைய நாமத்தை சொல்ல வந்திருக்கிற இந்த ரேமாவுடைய வார்த்தை சொல்ல வந்திருக்கிற. என்ன தேவனுடைய வார்த்தை அப்படின்னா, அந்த 1ஆம் தேதியில் 2 சாமுவேலுடைய 5ஆம் அதிகாரத்தினுடைய 10ஆம் வசனம், தாவீது நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தான், சேனைகளின் தேவனாய் கர்த்தர் அவனோடு இருந்தார். அந்த வசனம் சொல்லுது, சேனைகள் கர்த்தர் அவனோடு என்ன இருந்தாராம், சர்வல தெய்வம் அவனோடு இருந்தவனுங்க இருந்தானா. அதனால தான் நாளுக்கு நாள் தாவீது வர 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 விருத்தி அடைஞ்சிட்டே இருந்தார். இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில நிறைய விருத்தி பார்க்க முடியல, ஆசீர்வாதத்தை பார்க்க முடியல. ஆசீர்வாதம் இருந்தாலும் விருத்தி அடைய முடியல. ஆனால் தாவீதுடைய வாழ்க்கையில நாளுக்கு நாள் ஒவ்வொரு நாள் விருத்தி. அந்த வசனமே சொல்லுது, நாளுக்கு நாள் ஒவ்வொரு நாளும் விருத்தி அடைஞ்சு கொண்டு இருந்தான். நம்மளோட வாழ்க்கையில கூட, உங்க வாழ்க்கையில கூட விருத்தி இல்லாமல் இருக்கலாம். கல்யாணம் முடிச்சு பல ஆண்டுகளா திருமணத்தில் திருமணம் பண்ணி குழந்தைய காத்திருக்கலாம், இல்லை திருமணத்துக்கு காத்திருக்கலாம். நாளுக்கு நாள் ஏதோ ஒரு தடையா நீங்க உட்கார்ந்துருக்கலாம். ஆனால் இந்த மாதம் கர்த்தர் உங்களை பார்த்து சொல்றாரு, தாவீதுக்கு அருள்ன அந்த கிருபை உங்களுக்கு எனக்கு தேவன் அருள்வாராக. இந்த மாதம் கர்த்தர் சொல்றாரு உங்களை பார்த்து, தாவீதுக்கு அருளின கிருபையை உங்களோடு அவர் அருள விரும்புறாரு. ஆனால் தாவீது செய்த காரியம் என்ன? தாவீதுக்குள்ள ஒரு காரியம் இருந்து கொண்டிருந்தது. தாவீது தேவனை துதித்துக் கொண்டே இருந்தான். அவன் வாயில எப்போதும் துதி இருந்து கொண்டே இருந்தது. தாவீது எப்போதும் துதிக்கிறவனா பாடுகிறவனா இருந்தார். எப்படிப்பட்டவனா இருந்தானா, ஆடு மேய்க்கிற நிலைமையில கூட, ஆடு மேய்க்கிற வேலையை யாருமே பெருசாக சொல்லிக்க மாட்டாங்க. இன்னைக்கு இருக்க காலங்களில் ஆடு மேய்க்கிற ஆடு 50 ஆடு வச்சு தான் பெரிய லட்சாதிபதி பேசுகிறோம். ஆனால் அந்த நாட்களில் ஆடு மேய்க்கிறவனை ஒரு பெரிய அதிகாரியாவோ பெரிய ஆளாவோ யாரும் பார்க்க மாட்டாங்க. ஆடு மேய்க்கிறவன் எப்படி இருப்பான்? சின்ன துணியை கட்டிட்டு, பழைய ஏற்பாடுகளில் சின்ன துணி கட்டிட்டு சட்டை போடாமல் வெயில்களிலும் மலைகளிலும் சுற்றி திரிஞ்சிருப்பாங்க. அது ஆடு மேய்க்கிற நிலைமை. ஆனால் தாவீது அந்த நிலைமையில கூட அவன் துதிக்கிறவனா பாடுகிறவனா எந்நேரம் தேவனை உயர்த்தவனா இருந்தான். இன்னைக்கு நீங்க எப்படி இருக்கிறீங்க? தேவனை துதிக்கிறீங்களா? ஒரு சில நேரம் உபத்திரம் வந்த போது நம்ம என்ன பண்றோம்? ஒரு சில நேரங்களில் துதிக்கிறது இல்லை, அவர் துதிக்கிற மறந்து போகிறோம். ஆலயத்துக்கு போனால் துதிக்கிறது கூட ஒரு சில நேரத்தில் வாய் துதி அல்லிலே சொல்லு பாடுன்னு சொல்றோம். ஆனால் தாவீது அதெல்லாம் சொல்லவே இல்லை. எந்த பாஸ்டர் வந்து தாவீது நடத்தலை. அவன் ஆவியானவரோடு எந்நேரம்னா பாடி துதித்து கொண்டே இருந்தான். தேவ நாமத்தை மகிமைப்படுத்திக் கொண்ட தாவீது அவனோட நிலைமை பாருங்க, ஆடு மேய்க்கிற நிலைமையில கூட தேவனை துதித்து கொண்டிருந்தான். அவன் துதித்து கொண்டிருந்த மனிதனை கர்த்தர் எப்படி உயர்த்தினார் பாருங்க. அவனை தேவன் அவனோடு இருந்தனால ஒரு அபிஷேகம் பண்ணப்பட்டவனா மாறுறான். சாமுவேல் வந்து அவனை அபிஷேகம் பண்ணி ராஜாவை அபிஷேகம் பண்ணுறாரு. அதுக்கப்புறம் பாருங்க, பிசாசு துரத்துறவனா இந்த தாவீது அங்கே அரசாங்கத்துக்குள்ள போறான். அங்கே சவுலுக்கு போய் என்னன்றான், அவன் துதிச்சு பாடும்போது தேவ நாமத்தை மகிமைப்படுத்தும் போது சவுலுக்குள்ள இந்த பொல்லாவி வெளியே போகுது. அப்போ நாளுக்கு நாள் அவனோட அந்த ராஜ்யத்துக்குள்ள அவனை போய் அதிகாரியா உயர்த்தினார். 1000 பேர்த்துக்கு அதிகாரியா அப்படியே அதிகாரியா உயர்த்தி கொண்டே போனார். அதுல வசனம் பாருங்க, தாவீது சவுல் கொன்றது 1000 பேரு, தாவீது கொன்றது 16,000 பேர் சொன்னாங்க ஜனங்க. ஏன், என்ன காரணம்? தேவன் அவனோடு இருந்தார், தேவன் அவனோடு இருந்தார். இந்த மாதம் அவர் உங்களோடு இருக்க விரும்புகிறார். ஆனால் நீங்க செய்யணும், ஆண்டவரே துதிக்கிறேன். அநேக நேரத்தில் முறுமுறுப்பு வருது, ஆண்டவர் ஏன் அப்படி பண்ணுறீங்க, வாழ்க்கையில் ஏன் இப்படி செய்கிறீங்க, ஏன் வாழ்க்கையில் பண்ணுறீங்கன்னு சொல்லி நம்ம ஒரு சில நேரங்களில் கேட்டுறோம். ஆனால் தாவீது அப்படி கேட்கவே இல்லை. நிறைய இடங்கள்ல நீங்கள் ஆரம்ப நிலைமையிலெல்லாம் பார்த்தீங்கன்னா தாவீது உடைய காரியம் எல்லாமே தேவனை துதித்து கொண்டு இருந்தார். தாவீது ஒரு விஷயம் வந்துச்சுன்னா தாவீது தேவ சமூகத்தில் நிற்பார். இன்றைக்கி நம்ம எங்கே நிற்கிறோம்? ஒரு பிரச்சனை வந்தால் நம்ம யாரை தேடிக்கொண்டிருக்கிறோம்? தாவீது அப்படி இல்லை. தாவீது தேவனோடு இருக்கிறத எந்நேரம் அது கவனமாக இருப்பார். ஆரம்ப நாட்களில் நான் சொல்கிறது 1 சாமுவேலில் தாவீது நாட்களில் ஆடு மேய்த்திருந்து ராஜாவாகன அந்த காலத்துக்கு முன்னாடி சொல்கிற, அதுக்கு மேலே நிறைய விஷயங்கள் இருந்துச்சு. பச்சைப்பால் பாவம்னா நிறைய விஷயம் இருக்குது. ஆனால் அவருடைய நாட்களில் தேவன் அவனோடு இருந்தார். தாவீதோட தேவனோடு அவரோடு இருந்தார். அதனால தான் நாளுக்கு நாள் விருத்தி. இன்னைக்கு இந்த தேவனை நம்மோடு வைக்கிறோன்னா சாதாரண காரியமா? அவர் நம்மோடு இருக்குன்னா பரிசுத்தமுள்ள சர்வ ராஜாதி ராஜா அவர். அவர் ஒரு உயரம் உன்னதமான தெய்வம். அந்த தெய்வம் நம்மோடு இருக்குன்னா முதலாவது கண்கள் பரிசுத்தம், நம்முடைய இருதயத்தில் பரிசுத்தம், நம்முடைய வாயில முறுமுறுப்பு இல்லாமல் ஆவிக்குரிய வாழ்க்கையில் அவர் பரிசுத்தமுள்ள ஜீவிதம் செய்ய தேவன் விரும்புகிறார். தாவீதோட இருதயம் தேவனை துதித்து கொண்டே இருந்தது. துதி எடுத்தா சாத்தான் ஓடுவான் பெர்க்மன் செய்ய பாடினாரு. அந்த பாட்டுடைய மேன்மை நமக்கு நிறைய இடத்துல தெரிய மாட்டேங்குது. இஸ்ரவேல்களில் கோத்திரத்தில் பார்த்தீங்கன்னா யாத்ராகம புஸ்தகத்தை நீங்கள் வாசித்தீங்கன்னா, யாத்ராகம புஸ்தகத்தில் மோசேவோடு இருந்த தேவன் செய்த நன்மைகளை அவங்க என்ன பண்ணாங்கன்னா பாடலாக பாடினாங்க. பாட்டுங்கிற விஷயம் ஆத நாட்கள் இருந்திருக்குது. தேவனை துதிக்கிற காரியம் பாடலாக பாடிக்கொண்டு இருந்தாங்க. இன்னைக்கு நம்ம நிறைய இடத்துல நிறைய பாடல்கள்லாம் எழுதணும். எப்படி தாவீது சங்கீதத்தை எழுதினார், அது போல் நம்முடைய வாழ்க்கையில் நடந்த காரியங்களை நம்ம என்ன பண்ணுங்க, பாடி நம்ம தேவனை துதிக்கணும். என்னுடைய வாழ்க்கையில், பர்சனல் வாழ்க்கையில் நான் எப்போ தனிப்பட்ட ஆராதனை எப்படி செய்வேன்னா, நான் வாகனத்தில் போகும்போது, ஆலயத்துக்கு போகும்போது ஆராதிக்கிறது அது மாத்திரம் ஆராதனை அல்ல. நினைக்கிறாங்க பரிசுத்த நாளில் மாத்திரம் தான் வந்து ஆலயத்துக்கு ஆராதிக்கிறோம் அப்படின்னு நினைக்கிறோம். இல்லைங்க, ஆராதனைங்கிறது அவர் 24 ஹவர்ஸ் ஆராதிக்கலாம். ஆராதிக்கிறதுக்கு நேரங்காலம் இல்லை, எப்போ வேணால் தேவனை ஆராதிக்கலாம். தாவீதுக்கு ஏதாவது டைம் பஞ்சுவாலிட்டியாக கொடுத்தாங்களா? அந்த நாட்களில் 10 மணிலேருந்து 10 மணி 1 மணி ஆராதிக்க சொல்லி கொடுத்தாங்களா? இல்லை, அவன் எப்போதும் ஆராய்த்து கொண்டிருந்தான். அவர் கனத்துக்குரிய பாத்திரம் தேவன். அவரை துதிச்சு கொண்டே இருந்தான். வசனமே சொல்லுது, துதியில் மத்தியில் வாசம் பண்ணுகிற தெய்வன் வசனம் சொல்லுது. அப்போ துதியில் மத்தியில் வாசம் பண்ணுகிற தெய்வத்தோட நீங்கள் துதிக்காம, அவரை கூப்பிடாம, அவரை நம்ம எங்கே போனாலும் ஆண்ட சமூகத்தில் போய் தேவைகளுக்காக பிரச்சனைக்காக நிற்கிறோம். இல்லை, இந்த தாவீது வர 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 விருத்தியானதுக்கு ஒரே ஒரு காரணம், தேவன் அவனை உயர்த்தின காரணம் ஒன்னே ஒன்று, அவன் வாய் முழுவதும் துதி நிறைஞ்சிருந்தது. அவன் இருதயமெல்லாம் தேவனை பிரியப்படுத்துச்சு. நீங்க வசனம் சொல்லுது, தாவீது என் இருதயத்துக்கு ஏற்றவன்னு தேவனே சொல்றாரு. அப்ப எப்படி அதை யோசித்து பாருங்க. அந்த எண்ணம் யோசிக்கவே முடியல. தாவீதோட எண்ணங்கள் பாருங்க, நான் மச்சி வீட்டு இருக்கிறேன், என் ஆலயம் எப்படி இருக்குன்னு சொல்லி ஆலயத்தை கட்ட நினைச்சது தாவீது. அவனை இறுதியா தேவனை குறித்திருக்கிற நினைவு. இன்னைக்கு நீங்க எப்படி இருக்கிறீங்க? மற்ற தேவ ஆலயங்கிறது பில்டிங் மாத்திரம் இல்லை, எத்தனையோ ஆத்துமாக்கள் நீங்கள் அழிந்து போகிறாங்க. எத்தனையோ செய்திகளை கேட்குறோம், விபத்துகளை கேள்விப்படுகிறோம், கொலைகளை கேள்விப்படுகிறோம். அதை பார்த்து நம்முடைய இருதயம் சொல்ல, நம்ம ஆண்டவரே இந்த ஆத்மா வீணா போக நம்ம அழுது செபிக்கணும். இந்த கர்த்தர் சொல்றாரு, இந்த மாதம் சொல்றாரு, உங்களுக்கு சொல்றாரு, தாவீதோடு தேவன் இருந்து எப்படி விருத்தியாக்குனாரோ அதை போல உங்களை விருத்தியாக்குவார். ஆனால் நீங்கள் செய்யணும் ஒன்னே ஒன்று, ஆண்டவரே பிரியாத ஒரு வாழ்க்கை, கர்த்தரோடு நடக்கிற வாழ்க்கை. அதிகாலை எழுந்தீங்களா, முதலாவது தேவசமத்தில் ஒரு நேரத்தை கொடுத்துருங்க. எவ்வளோ நேரம் செய்யாலும் பரவாயில்ல, போய் தேவசமத்தில் உட்கார்ந்து ஒரு 2 நிமிஷம் பாட்டுனா பாடிடுங்க, 2 நிமிஷம் தான் துதிச்சிருங்க, தேவ நாமத்தை மகிமைப்படுத்துருங்க, நாளை அவர் கரத்தில் ஒப்பு கொடுத்துருங்க.
அவர் உங்களை நடத்திடுவார். தேவ பிள்ளையே, நீங்கள் விருத்தி இல்லாமல் இருக்கலாம், குழந்தை பாக்கியத்தில் விருத்தி இல்லாமல் இருக்கலாம், வீடு கட்டுற விருத்தி இல்லாமல் இருக்கலாம், தொழில் செய்கிற விஷயத்தில் விருத்தி இல்லாமல் இருக்கலாம். தேவனோடு நடங்க. நீங்கள் நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் இந்த விருத்தி அடைய செய்ய தேவன் வைப்பார். அதனால் இந்த மாதம் சொல்லுகிற தாவீதோடு இருந்தது ஆண்டவர் உங்களோடு இருக்க விரும்புகிறாரு. இந்த மாதத்தில் அவரை கூப்பிடுங்க, ஆண்டவர் என்னோடு இருங்கன்னு கேளுங்க. இந்த தாவீது எப்பவுமே அவரோ அவர் இறுதி அவருக்கு என்ன பிடிக்கும்? இப்போ நான் சொல்கிறேன் உங்களுக்கு, உங்களோட உரம்பரை வந்திருக்காங்க, அவங்களுக்கு பிடிச்சி சமைப்பீங்களே, கொஞ்சம் நேரம் வந்து உட்காந்துட்டு போகிற அந்த உரம்பரைக்கே பிடிச்சி சமைச்சு கொடுப்பீங்க, அவங்களுக்கு பிரியமானதை விஷயங்களை செய்வீங்க. அப்படின்னா உங்களோடு நாள் முழுதும் உங்கள் வாழ்நாள் முழுதும் கூடயே இருந்து உங்கள் வாழ்க்கையை ஆசீர்வதிச்சு உங்களை தலையை உயர்த்து பண்ணி உங்களோடு இருக்கிற ஆண்டவருக்கு பிரியமாக நம்ம வாழணுங்கிறதான் என்னுடைய காரியம். அதான் தேவனுடைய வார்த்தை. அதனால் சொல்லுகிற தாவீதோடு தேவன் இருந்தது போல உங்களோடு அவர் இருக்க விரும்புகிறாரு. நீங்கள் சொல்லுங்கள், இந்த மாதம் ஆண்டவர் நீங்கள் இல்லாமல் நான் போக விரும்பலை, என்னை நாளுக்கு நாள் விருத்தி அடைய விரும்புகிறேன், என்னை நீங்கள் என்னோடு வாங்கன்னு கூப்பிடுவீங்களா? ஆண்டவர் சொல்லுவீங்களா, ஆண்டவரே நாளுக்கு நாள் விருத்தி அடையணும். இப்போ தொழிலுக்கு இந்த மாதம் தொழிலுடைய காரியங்கள் எல்லாம் ஆசீர்வாதத்தை அடைய எல்லாத்தையும் கர்த்தர் மாற்றுவார். கவலைப்படாதீங்க. இந்த மாதத்துலேருந்து தேவன் உங்களோடு இருக்கிறத அவர் வெளிப்படுத்த விரும்புகிறாரு. இந்த தாவீதோடு இருந்ததை நீங்கள் படிக்கும்போது எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. நான் படிக்கும்போது ஆச்சரியமாக இருக்குது. அவனோடு சேனைகள் கர்த்தர் அவரோடு இருந்தாராம். எப்படி தான் இருக்கு பாருங்க. சேனையின் கர்த்தர் அவர் கூட இருக்கிறாருன்னா ஏதாவது குறை இருக்குமா தாவீதுக்கு? சொல்லுங்க பாருங்களேன். ஆண்டவர் அப்படி உச்சிதமான கோதுமையில தேவன் உயர்த்தினார். சாதாரண ஒரு ஆடு மேய்க்கிற ஒரு சாதாரண ஆளாக இருந்த மனிதனை ராஜாவாக உயர்த்தினார். இன்னைக்கு இஸ்ரவேல் தேசத்தை போனீங்கன்னா இஸ்ரவேல் தாவீது நகரம் ஒன்று இருக்குது, இன்னைக்கு இருக்குது. அப்போ தேவன் பாருங்க, ஒரு சின்ன ஆடு மேய்க்கிறவனை கர்த்தர் உயர்த்தி வச்சிருக்கிறாருன்னா தாவீது குறித்து இன்னைக்கு எத்தனை நூற்றாண்டு நான் பேசி கொண்டிருக்கிறேன். அப்போ தேவன் அவனோடு இருக்கிறனால தானே இன்னைக்கு பேசி கொண்டிருக்கிறேன். புரியுதா உங்களுக்கு? அப்போ அவரோடு நீங்கள் நடக்கிற அனுபவத்தை என்னைக்கு விட்டு கொடுத்துடாதீங்க. யாருக்காகவும் யாருக்காகவும் தேவன் நடக்கிற அந்த ஆசீர்வாதத்தை அந்த கிருபையை விட்டு கொடுக்காதீங்க. சேனை கர்த்தர் உங்களோடு இருக்க விரும்புகிறாரு. கைகளை ஊற்றி ஜெபம் பண்ணலாமா? பரிசுத்த நல்ல பிதாவே, இந்த மாதத்தினுடைய வாக்குத்தத்த வசனத்தின்படி தாவீது நாளுக்கு நாள் விருத்தடையான வசனத்தின்படி சேனை கர்த்தர் அவரோடு இருந்தீங்க சொன்னீங்களப்பா, எங்களோடு இருங்க. நாளுக்கு நாள் எங்கள் ஊழியங்களை, எங்களோட வேலைகளில், வீட்டின் காரியங்கள் எல்லாத்தையும் விருத்தி அடைய தேவன் கிருபை செய்யுங்க. ஆண்டவரே, உங்களுடைய கிருபை உள்ள கரம், தெய்வம் உங்களோட கரம் எங்களோடு இருக்கட்டும். இந்த மாதம் முழுதுமாக நன்மையை கிருபையை பிள்ளைகள் பார்க்கட்டும். ஆண்டவரே, இந்த ஆன்லைன் மூலியமா யாரெல்லாம் செய்தி கேட்டுக்கொண்டிருக்கிறாங்களோ அவங்கள ஆசீர்வதிங்க. தாவீதோடு இருந்தது போல இவர்களோடு இருந்து அவங்கள நாளுக்கு நாள் விருத்தி அடைய தேவன் கிருபை செய்யுங்க. தொழிலில், குடும்பத்தில் சமாதானத்தையும் நல்ல சுகத்தையும் என் ஆண்டவர் கொடுத்து அவங்களை ஆசீர்வதிங்க, மேன்மைப்படுத்துங்க. ஆண்டவரே, ஆன்லைனில் யாரெல்லாம் விருத்தி இல்லாமல் தொழில் ரீதியா ஆண்டவரே எங்கெல்லாம் உடஞ்சு நிற்கிறாங்களோ, குடும்ப சமாதானம் இல்லாமல் இருக்காங்களோ, யாரெல்லாம் ஆண்டவரே என்ன செய்யறேன்னு தெரியாம கலங்குறாங்களோ அவங்கள விருத்தி அடைய பண்ணுங்க. நாளுக்கு நாள் அவங்களை விருத்தி அடையட்டு ஆண்டவரே இயேசு கிறிஸ்து மூலம் நான் ஜெபித்து நான் பெற்றுக்கொள்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. தேவன் நம்மோடு இருக்கிறார். தாவீதோடு இருந்த ஆண்டவர் நம்மோடு இருந்து நம்மளை விருத்தி அடைய செய்வாராக. God bless you.